Welcome Tamil.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தத்துவத்திற்கிணங்க உலகின் எல்லா பகுதிகளிலும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பல உலகத்தினுடைய பெரும்பான்மா பெரும்பான்மையான நாடுகளில் தமிழர்கள் அங்கே வாழ்கிறார்கள். அதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்பதற்கு முன்னால முதலில் அமெரிக்கா. அமெரிக்காவில் வாழும் தமிழர்களை பற்றிய சில குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அமெரிக்க தமிழர் என்கின்ற பொழுது ஏதோ தமிழர்களுடைய தாயகம் அமெரிக்கா போன்று இல்லாமல் தமிழகத்திலிருந்தும் இலங்கையிலிருந்தும் வேலைக்காக அல்லது தொழில் நிமித்தமாக அமெரிக்காவிற்கு சென்று அங்கே தொழில் நல்ல தொழில்கள் செய்து அல்லது சிறப்பான வேலைகளில் அமர்ந்து அங்கேயே குடியேறிவிட்டவர்களைத்தான் நாம் அமெரிக்க தமிழர் என்று சொல்கிறோம். இன்னும் ஒன்றை சொல்வதென்றால் அமெரிக்கா என்பதே அது ஒரு வந்தேரிகளுடைய தேசம்தான். அந்த அமெரிக்கா என்பது அது ஒரு தனித்த நேஷனாலிட்டி, தனித்த தேசியவாத மக்களை கொண்ட ஒரு நாடல்ல அது. யாரிடமெல்லாம் பணம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் அமெரிக்காவில் சென்று குடியேறலாம். யாரிடம் நல்ல தொழில் இருக்கிறதோ, நல்ல வருமானம் இருக்கிறதோ அவர்கள் அமெரிக்காவில் சென்று குடியேறலாம். உலகில் இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கெல்லாம், உலகில் இருக்கக்கூடிய அறிவாளிகளுக்கெல்லாம் தன்னுடைய வாசலை திறந்து வைத்திருக்கக்கூடிய நாடுதான் அமெரிக்கா. அந்த நாட்டிலே உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த அறிவாளிகளும் உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த செல்வந்தர்களும் அமெரிக்காவினுடைய குடியுரிமை பெற்று அங்கே வாழ்கிறார்கள். இது அமெரிக்காவினுடைய தன்மை. இந்த அடிப்படையில் தமிழர்களும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அதிக அளவில் அமெரிக்கா சென்று அந்த அமெரிக்காவினுடைய குடியுரிமையை பெற்றிருக்கின்றனர். இந்த அமெரிக்காவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் வாழக்கூடிய தமிழர்கள் இந்தியாவின் தமிழகத்திலிருந்தும் அல்லது இலங்கையிலிருந்தும் அல்லது மலேசிய தமிழர்கள், சிங்கப்பூர் தமிழர்கள், தென்னாப்பிரிக்க தமிழர்கள், யூகே தமிழர்கள் என்று உலகின் பல பகுதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழர்கள் அமெரிக்கா சென்று அங்கு செட்டிலாகி அங்கே அங்கு குடியேறி அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக ஒன்று ஒன்று சிறப்பாக சொல்வதென்றால், நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஈழத்தமிழனாக இருக்கக்கூடிய ஆனந்த் குமாரசாமி என்ற ஒரு ஒருவர் அமெரிக்காவிற்கு சென்று அங்கு ஒரு சிறந்த நிறுவனத்தில் பணியாற்றி ஆய்வாளராக, ஆராய்ச்சியாளராக முத்திரை பதித்து அந்த நாட்டினுடைய குடியுரிமையை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெற்றவர். அவருடைய படத்தை தான் பார்க்கின்றீர்கள். கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய முதல் தமிழர், முதல் குடியுரிமை பெற்ற தமிழர் என்று சொல்லும் அளவிற்கு சிறப்புக்குரியவராக இவர் இருக்கிறார். அது மாதிரி அமெரிக்காவில கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் தமிழர்கள் வாழ்வதாக ஒரு குறிப்பு சொல்கிறது. அந்த ரெண்டரை லட்சம் தமிழர்களில் அதிகமானோர் நியூ ஜெர்சியிலும் நியூயார்க்கிலும் நீல்தீவிலும் அதிகமான தமிழர்கள் அடர்த்தியாக அங்கு இந்த இந்த மாநிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி அமெரிக்காவில புகழ்பெற்ற பல தமிழர்களை சொல்லலாம். இன்று அந்த ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக களத்தில் இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ், அது மாதிரி பெப்சி நிறுவனத்தினுடைய தலைமை செயல் அதிகாரியாக பயன்பட்டு செயல்பட்டு ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய இந்திரா நூயி, அது மாதிரி செந்தில்குமார், அசீஸ் அன்சாரி, இது போன்ற பலர்கள் அமெரிக்காவிலேயே புகழ் பெற்றவர்களாக புகழ்பெற்ற தமிழர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து பகிர்வோம். இவைகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவிடுகின்றோமோ அப்போதெல்லாம் அது உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன்.